எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ வந்து விவசாயம் பண்ணுறதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா டிராக்டரில் கொட்டை போட்டுட்ருக்கு. என்ன கொட்டைன்னு பார்த்திங்கன்னா மல்லாட்டை கொட்டை தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிலத்துல வந்து ஈரப்பசையே இல்லை. ஸோ கொட்டை போட்ட உடனே வந்து தண்ணி காட்டணும். இந்த ஊர் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா அம்மா இருக்கிற ஊர் தான். ஸோ வந்து எங்கள் அப்பாக்கிட்டேயும் நிலங்கள் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வந்து எங்கேயோ இருந்து வந்து குர்த்தகை வந்து பணம் கட்டி நான் வந்து பயிர் வச்சு சரி ஏதோ பொழைக்கணும்னு சொல்லிட்டு நான் இப்படிலாம் கஷ்டப்பட்டு நான் வந்து ஏதோ பண்ணணும்னு நினச்சி பண்ணால் கூட ஸோ இருக்கிறவங்க யாரும் வந்து பொழைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. உறவுக்காரங்க பேச்சை தான் கேட்குறாங்க அப்பா அம்மாவும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வைக்கிறாங்க. ஒரு வீட்டில் நாலு பேர் மூணு பேர் இருக்காங்க பசங்கனாக்கா அவங்க வீட்டில் யார் மேலேயாவது வெறுப்பாக தான் இருப்பாங்க. ஸோ அது வந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம நிறைய பேர் உணர்ந்திருப்போம். அப்பா அம்மா வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு மாதிரியாக நடந்துக்குவாங்க. அது சின்ன வயசில் தான் அப்படின்னாக்கா வயசான காலத்துலேயும் அவங்க அப்படி தான் இருப்பாங்கன்றத ஒரு சிலர்லாம் நடந்துக்கிறாங்க. எங்கள் ஊரில் வந்து தக்காளி நாற்பது ரூபா விற்கிது, உங்கள் ஊரில் ஐம்பது ரூபா விற்றா ஏன் வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. எங்கள் ஊரில் இவ்வளோ கம்மியாக நிலம் ஓட்டுறாங்க, உங்கள் ஊரில் மட்டும் நீங்கள் ஏன் அதிகமாக பணம் கட்டுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கற்றுக் கொடுக்குறாங்க. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா பணக்காரங்களை தான் மதிக்கிறாங்க, ஏழைங்களெல்லாம் மதிக்கிறதில்ல. ஸோ அப்படி தான் நம்மளோட வாழ்க்கையும் அப்படி தான் இருக்குது. உதவி பண்ணுறவங்கள மட்டும்தான் நம்மளாம் நினச்சி பார்க்கணும், உதவி பண்ணாதவங்களாம் நினச்சி பார்க்கவே கூடாது. ஸோ நம்ம வந்து இப்படியே வாழ்ந்துருவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். ஒரு செடி ஒன்று மழையே இல்லாமல் அப்படியே ரொம்ப தலை தொங்க போட்டுனே இருக்குதுன்னா திடீர்னு பார்த்தா மழை வந்துடும். மழை வந்துச்சுன்னா அது அப்படியே முகம்லாம் ஃப்ரெஷ்ஷாகி நல்லா செடி வந்து தலை குனிஞ்ச செடி நல்லா நிமிர்ந்து நல்லா பார்க்கறதுக்கு அழகாக ஃப்ரெஷ் ஆகிடும். ஸோ அப்படி தான் வாழ்க்கையும். என்றைக்கா இருந்தாலும் அவங்கவுங்க வாழ்க்கை வந்து மாறதான் செய்யும். நம்மளை வந்து படிக்க வைக்காமல் ஏமாற்றிட்டாங்க. நம்ம படிச்சிருந்தோம்னா ஒரு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி படிச்சிருந்தோம்னா எங்கேயாவது வேலை பார்த்து நல்லா சம்பாரித்து நம்ம பொழைச்சிட்டு போகலாம். ஸோ நம்மளை வந்து படிக்க வைக்கல. மற்றவங்க எல்லாரையும் படிக்க வைப்பாங்க, நம்மளை மட்டும் படிக்க வைக்க மாட்டாங்க. ஸோ இதை பற்றிலாம் நம்ம யோசிக்கிறதில்ல. பாசமாக நம்ம நடந்துக்குவோம், அது மட்டும்தான் தெரியும் நமக்கு, வேறு எதுவும் தெரியாது. ஸோ என்ன தான் நம்ம அடிபட்டு உதப்பட்டாலும் நமக்கும் புத்தி வர போகிறது. நம்ம வந்து யாருக்கிட்டையும் நம்ம வந்து காசு வாங்கியோ நம்ம வந்து இது பண்ணலை. ஸோ நம்மளே தான் குத்தகைக்கு பணம் கட்டணும், நம்மளே தான் வந்து விவசாயத்துக்கு எவ்வளோ செலவோ அவ்வளோ செலவையும் நம்ம தான் பண்ணோம். நம்ம வந்து நல்ல முறையில் தான் நம்ம வந்து நடந்துக்கிறோம். ஆனால் இருக்கிறவங்க நம்மளை வந்து நம்ம எதுவும் அனுபவிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லி கொடுக்குறாங்க மற்றவங்க. ஸோ அதுதான் வந்து நடக்குது எங்கேயுமே.
நம்ம விவசாயம் பண்ணுற நிலம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான நிலம்தான். ஸோ அப்படியே பார்த்திங்கன்னா கூட லாபம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சமாக லாபம் வந்துடும். தப்பு தப்பாக சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதையும் தான் எனக்கு அப்பா அம்மான்றவங்க கேட்குறாங்க. எங்களுக்குன்னு பார்த்திங்கன்னா நிலம் கிடையாது. ஸோ நாங்கள் இருக்கிறது வந்து டவுனில் தான், வீடு மட்டும்தான். அந்த வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டாங்க. ஸோ நான் வந்து வீடியோவில் ஒரு சில இடத்துல வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து வீடு தவிர வேறு எந்த ப்ராப்பர்ட்டியும் கிடையாது. நாங்கள் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டவுன் தான். ஸோ எங்களோட வாழ்க்கை அப்படி தான். நாங்கள் வந்து தினம் தினம் வருமானத்தை வச்சு தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ அதுவே வந்து ஒரு சிலருக்கு வந்து பொறாமையாக இருக்குது. நாங்கள் வந்து உதவி பண்ணும்போது எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் எங்கள் வீட்டுக்காரு அந் அப்படி ஒரு சூழ்நிலையிலையும் கூட எங்கள் வீட்டுக்காராகட்டும் நானாகட்டும் உதவி பண்ணும்போது எனக்கு யாரும் கற்றுக் கொடுக்கல, ஏன் உதவி பண்ணுற, ஏன் அவங்களுக்கு செய்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ அவங்க எனக்கு உதவி செஞ்சால் ஏன் செய்கிறேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் வீடு கட்டினதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஹோம் டூரும் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ பழைய வீட்டை விட கொஞ்சம் தான் தள்ளி தகரம் போட்ட மாதிரி தான் வீடு கட்டியிருக்கோம். ஸோ மாடி வீடு கூட கட்டல. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கல போல் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டவுனில் எது ஒன்றுமே வந்து காசு கொடுத்து தான் வாங்கி வாங்கணும். ஸோ இதே கிராமமாக இருந்தால் அது வேறு தான். எங்கள் வீட்டுக்காருக்கு பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சின்னு சொல்லிட்டு அஞ்சு பேர் இருக்காங்க. ஸோ அஞ்சு பேரில் மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா டார்ச்சர் பண்ணுறவங்க எங்கள் வீட்டுக்கார இடம் வந்து விற்று கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அவங்க நிலமை அப்படி. ஸோ என் நிலமை இந்த மாதிரி இருக்குது. நாங்கள் ரெண்டு பேருமே இவ்வளோ பிரச்சனையும் சந்தித்து வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.